ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சிக்பேட்லேருந்து என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்றது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த தடவை வந்து திங்ஸும் கொஞ்சம் நிறைய வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டும் கொஞ்சம் எகிரிடுச்சு. இந்த டைம் வந்து நாங்கள் ஏன் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணோன்றது எங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. சும்மா லைட்டாக கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம், துணியெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி தான் போனோம். ஆனால் வந்து துணியை பார்க்க பார்க்க பில்லு எகிரிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, என்னைக்காவது ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். துணி மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இன்னும் இன்னும் கூட நிறைய திங்ஸ் வாங்கினோம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்க்ரீன் வாங்கினோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ப்ரௌன் கலர் ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இது வந்து நீங்கள் நினைக்கலாம் இங்கேருந்து சிக்பேட்டில் தான் போய் ஸ்க்ரீன் வாங்கணுமான்னு. ஆனால் இந்த ஸ்க்ரீனே வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுபா. சரி, நாங்கள் வந்து ஸ்க்ரீன் இன்னும் எங்களுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு ஸ்க்ரீன் தேவைப்படுது. சும்மா கேட்டோம், விலையும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சேம் குவாலிட்டி தான். அது அந்த அது எவ்வளோ திக்னஸாக இருக்கோ அதே அளவு தான் இந்த ஸ்க்ரீனும் திக்காக இருந்துச்சு. ஸோ இது வாங்கிட்டோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான். அது வாங்கின அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்க்ரீன் வாங்கியிருக்கலாம். நாங்கள் வந்து சிக்பேட்டுக்கு போகிறதுக்கு முந்தின நாள் தான் போய் இது அந்த ஸ்க்ரீன் பார்த்து வாங்கிட்டு வந்தோம். நல்ல வேளை ஒன்று தான் வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நாலஞ்சு ஸ்க்ரீன் வாங்கலான்னு சொல்லி போனோம், வாங்கலை. ஸோ சிக்பேட்டில் வந்து சேம் ஒரே மாதிரி ரெண்டு ஸ்க்ரீன் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மாதிரி ப்ரௌன் கலரில். நம்ம ஊர்லலாம் எவ்வளோன்னு தெரியல ஸ்க்ரீனு. இது வந்து செவன் ஃபீட் ஸ்க்ரீன், டோருக்கு போடுறத விட கொஞ்சம் லென்த்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்க்ரீன் வாங்கியிருக்கோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் மாதிரி. இப்போ வந்து நாங்கள் பெட்டு மேலே போட்டிருக்க அந்த பிளாங்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெலிசாக இருக்குது, ரொம்ப சில்லுன்னு ஆயிடுது நைட்டில். அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த குளிருக்கு சேக்கமாக போடலான்னு சொல்லி வாங்கினோம். இது வந்து மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறுபா என்னவோ சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. கிங் சைஸ்க்கே பெட்டு போடலாம். நாங்கள் மூணு வாங்கலை, சரி ஒன்று மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பெட்டு மேலே போடுற ஒரு பெட்ஷீட் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் கூட அங்கே தான் போய் வாங்கினோம். ஏன்னா புது வீடு இல்லைங்களா, புது வீட்டில் நான் நம்ம வீட்டில் இன்னும் எந்த ஒரு டெக்கருமே எதுவுமே பண்ணலை. சும்மா வீடு உள்ள ஒரு கட்டில் போட்டிருக்கோம், கிச்சன், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு டெக்கருமே எனக்கு பண்ணவும் தெரியாது. சப்போஸ் யாருக்காவது நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது நல்லா டெக்கர் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க சிஸ்டர், வீடு வந்து பார்க்க நல்லாயிருக்கும்னு சொல்லி ஜஸ்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இது வந்து நிறைய பேர் வாசலில் மாட்டுவோம் இல்லைங்களா, அதுதான் வாங்கினோம்.
அதுக்கப்புறம் வந்து இதுவும் வாசலில் மாட்டுறதுக்கு தான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப சீப், ரொம்ப அஃபோர்டபுளாக தான் வாங்கிட்டு வந்தோம். இங்கே நம்ம ஊரில் கடைங்களெல்லாம் எவ்வளோன்னு தெரியல, அங்கே வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து குட்டிஸாக சாமி போடுற போடுற மாதிரி ஒரு மாலை. இந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ திங்ஸ் இருக்குது. இதில் இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னே எனக்கு தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்கும் போது அது அப்படியே அந்த கடையிலேருந்து ஒன்று ஒன்றா வாங்கி அப்படியே அப்படியே கவரில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இப்போ தான் நான் பிரிக்கிறேன், பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு. போன தடவை பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு, என் வீட்டுக்காருக்கு வந்து ஒரே ஒரு ஷர்ட் மட்டும் தான் எடுத்தோம். அவருக்கு ஒரே ஷர்ட் மட்டும் தான் எடுத்தோம். ஏன்னா அவர் பார்க்கவே இல்லை, வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். அந்த ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் அவர் யூஸ் பண்ணிட்டாரு. வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி இத்தனைக்கும் கையில் தான், மிஷினில் இல்லை, மிஷின்லையும் போட்டார்னு நினைக்கிறேன். ஆ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் கூட நிறைய டைம் போட்டார். அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகலை. அதனால இந்த தடவை அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட் வாங்கியிருக்காரு. நாலு ஷர்ட் வாங்கியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கவரில் ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. கலர் வந்து ஷஃபிள் பண்ணிக்கலாம், ஒரு ஒரு கலரும் பார்த்து நம்மளுக்கு பிடிச்சது ஷஃபிள் பண்ணிக்கலாம். இது வந்து நான் செலக்ட் பண்ண க கலர் அவருக்கு ஒன்று ஒன்றுமே. இது என்ன கலர், வீடியோவில் என்ன கலர் மாதிரி தெரியுதுன்னு நினைக்க தெரியல. இதுக்கு மேட்ச் ஆகும், இந்த டாப்புக்கு இது மேட்ச் ஆகும். அதுக்கப்புறம் வந்து சேம் அதே மாதிரி மொத்தம் நாலு நாலு ஷர்ட் எடுத்திருக்கோம் அவருக்கு. போன தடவை ஒரே ஒரு ஷர்ட் எடுத்தோம், இந்த தடவை வந்து நாலு ஷர்ட் எடுத்துக்கிட்டார் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நைட்டில் போடுறதுக்கு, இது பேர் என்னன்னு தெரியலையே, பேர் என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஷார்ட்ஸ் மாதிரி, இதுவும் ஷார்ட்ஸ் மாதிரி தான். அதுக்கப்புறம் இது என்ன பேண்ட்டா? ஓ, இதுவும் ஷார்ட்ஸ் மாதிரி தான் நைட்டில் போடுறதுக்கு. ஸோ அவருக்கு வந்து நாலு ஷர்ட்டு மூணு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அவரே தான் செலக்ட் பண்ணி எடுத்தார். நான் அப்போ வேறு ஏதோ கடையில் இருந்தேன், அதனால் எனக்கு தெரியல. இந்த தடவையும் வழக்கம் போல் சண்டே மார்க்கெட்டில் தான் போனோம். சண்டேல அப்படியே கூட்டமாக கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், நகர்றது கூட இடம் இல்லை. அப்படியே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா போகிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி கடுப்பாக இருந்துச்சு. இதுக்கு மேலே சண்டேல போகக்கூடாதுன்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் அந்த சண்டே மார்க்கெட்டில் நம்ம எந்த ஒரு திங்ஸும் வாங்க போகிறது இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் மாதிரி பழைய திங்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் சண்டே மார்க்கெட்டில் எதுவுமே வாங்கலை, உள்ள கடைங்களில் போய் போய் தான் வாங்கினேன். அதனால நெக்ஸ்ட் டைம் சண்டேல போகக்கூடாதுன்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃப் முதல் கொண்டு நாங்கள் அங்கே தான் போய் வாங்கினோம். கர்ச்சீஃப் எல்லாம் வாங்கணும்னு நினச்சி போகல.
பார்த்தோம், இது ஆறு பீஸ் நல்லா கலர் கலராக நல்லாவும் இருந்துச்சு. இந்த மாதிரி கலர் கலராக இருந்தால் தான் பப்பு வந்து விரும்புகிறாரு. அதனால ஒரு ஆறு கலர் மட்டும் வாங்கிட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து கர்ஷிஃப் கூட அவன் எவ்வளோ எக்ஸைட் பண்ணான்னு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். வா கர்ச்சீஃப் அப்படின்லாம் எக்ஸைட் பண்ணான். அதனால அவனுக்கு வந்து நிறைய திங்ஸ் வாங்கிட்டு போய் கொடுக்கணும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய திங்ஸ் அவனுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி கொடுப்பேன். இருக்கிறது வந்து அவன் நிறைய யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இப்போ இப்போ தான் தெரியுது அவன் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப எக்ஸைட் ஆகுறான். அது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதனால அவனுக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மகளுக்காக அழகிக்கு வந்து இது அவளுக்கு இது போட்டால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சைஸ் தான் எனக்கு பத்துமா பத்தலையான்னு தெரியல. எனக்கு இது பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அதனால ஒரே மாதிரி வந்து ரெண்டு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து இப்போ குளிருக்கு தாங்குமான்னு தெரியல, ஆனால் சம்மருக்கெல்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். காட்டன், பியூர் காட்டனு நல்லா இருக்கு. அழகிக்காக இது மட்டும் தான் எடுத்தோம், வேற என்ன வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து குள்ளாய் மாதிரி எடுத்தோம். அவங்ககிட்ட நிறைய இருக்கு, இருந்தாலுமே இப்போ குளிர்காலம் இல்லையா, இன்னும் மார்கழி மாசம்லாம் ரொம்ப குளிரும். அதனால எதுக்கும் ஒன்று எடுப்போமேன்னு சொல்லி இது ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து நிறைய நிக்கர்ஸ் வாங்கினோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிருத்தின் குட்டிக்கு வந்து நிறைய பேண்ட் எடுத்துட்டு, நிறையனா ஒரு நாலஞ்சு பேண்ட் எடுத்துட்டு வந்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருக்குது. குவாலிட்டியும் சரி நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் சரி அவ்வளோ நல்லா இருக்குது. அதனால ஸோ இந்த தடவையும் அவருக்கு வந்து பேண்ட் வாங்கினேன், ரெண்டு பேண்ட்டு. என்ன கலர் எடுக்கிறதுனே தெரியல, கலர் கலராக இருக்குது. பட் ஏதோ எனக்கு தெரிஞ்ச கலர் ரெண்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஜீன்ஸ், இப்போல்லாம் முன்னெல்லாம் வந்து அவருக்கு ஜீன்ஸ் பேண்ட்டுனா என்னன்னே தெரியாது, நம்ம போட்டு விடுறது போட்டுக்குவார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாவே யூனிஃபார்ம் கழட்டினாவே அம்மா பேண்ட் அப்படின்னு தான் கேட்குறாரு. அதனால அவருக்காக ஒரு ரெண்டு பேண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒன்றும் இல்லை. ஆ நெக்ஸ்ட் இந்த கவரில் இருக்கிறது பார்ப்போம். இதுவும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிருத்தின் குட்டிக்காக தான். அவருக்கும் இந்த தடவை நிறைய வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். இது வந்து ஊடி மாதிரி ஊடி, இது போட்டு இது போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்காக நான் செலக்ட் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஆரஞ்சு கலர், சேம் அதே மாதிரி மூணு பீஸ் வாங்கினோம். இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கடையில் வாங்கினா எவ்வளோ இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். அங்கே வந்து ரொம்ப அஃபோர்டபுள். துணியும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. அதனால தான் வாங்கினேன், நல்லா இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டேன். ஸோ எல்லோ கலர், ஒரு லெமன் எல்லோ கலரில் ஒரு உடி மாதிரி. அப்புறம் வந்து ஷர்ட்டு, இந்த ஷர்ட் வந்து பையனுக்காக அவங்க டேடி செலக்ட் பண்ணது. இந்த ஷர்ட் எடுத்தே ஆகணும்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாரு. நான் வந்து வந்துட்டேன் அந்த கடையிலேருந்து. விலை சொன்னோடனே இங் அந்த இடத்துல இந்த ஷர்ட்டுக்கான ப்ரைஸ் அவங்க அதிகமாக சொன்னாங்கன்னு சொல்லி நான் வந்துட்டேன், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. அவர் இந்த ஷர்ட் எடுக்கணும்னு சொல்லி இருந்து பார்கெயின் பண்ணி எடுத்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு கொஞ்சம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா, நான் முக்கியமாக நான் போனதே எனக்கு அவசரம் தான். ஆஃபீஸ்க்கு மாற்றி போடுறதுக்கு இந்த ஜீன்ஸு, இந்த பிளாசோ பேண்ட்டு, அப்புறம் ஜீன்ஸில் வந்து பேகி ஜீன்ஸு, அதுக்கப்புறம் நிறைய இருக்குல்ல அந்த மாதிரி, எனக்கு பேரெல்லாம் கூட டக்குன்னு வரமாட்டேங்குது. அந்த மாதிரி நிறைய ஜீன்ஸ் பார்த்து எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நான் எடுத்ததே ரெண்டே ரெண்டு ஜீன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேகி, இது அதுக்கப்புறம் இது என்னன்னு எனக்கு தெரியல, இதுவும் ஜீன்ஸ் தான், ஆனால் அது வேறு மாதிரி ஒரு பேட்டர்னு. ஸோ ரெண்டு ஜீன்ஸ் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மல் ஃபார்மல் பேண்ட் மாதிரி ஒன்று எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு கருப்பு கலர் பிளாக் கலர் ஷர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி இந்த பேண்ட் வந்து அவர் அவர் எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. இந்த பேண்ட் வந்து நான் எடுக்கிற ஐடியாலே இல்லை. அவராக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இது எடுத்துக்கோமா, இது போட்டு கருப்பு கலர் ஷர்ட் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் லுக்கு அப்படின்னு சொல்லி அவர் எனக்காக செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப்ஸ். இப்போல்லாம் நிறைய வந்து இப்படி வெஸ்டர்ன் வேறு மாதிரி போடுறதுனால ஷார்ட் டாப்ஸ் தான் நிறைய போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜீன்ஸ் போட்டு ஷார்ட் டாப்ஸ் போட்டு க ஒரு போனி டெயில் ஒன்று போட்டு கிளம்பிட்டே இருக்கிறது தான். நான் ரேராக தான் இந்த மாதிரி டாப்ஸே போடுறேன். அதனால் ஷார்ட் டாப்ஸ் மாதிரி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று. இது வந்து என்ன க்ரீன்னா ஒரு மாதிரி லைட் க்ரீன், அது என்ன க்ரீன்னு சொல்ல தெரியல. ஷார்ட் டாப்ஸ் இது ஒன்று. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கூட ஷார்ட் டாப்ஸ் தான். எப்படியும் இந்த ட்ரெஸ் எல்லாம் போடும்போது ரீல்ஸ் பண்ணுவேன். ஸோ அப்போது பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இதுவுமே வந்து ஷார்ட் குர்த்தி. இது எனக்காக இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். போன தடவை பார்த்தீங்கன்னா வாங்கினது பூரா எனக்காகவே வாங்கினோம். இந்த தடவை எனக்காக கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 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 முக்கியமாக இதை சொல்லியே ஆகணும், கண்டிப்பாக நான் சொல்லணும்னு வச்சு தனியாக கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலுமே, பேஜ் ஓப்பன் பண்ணாலுமே இன்விசிபிள் செயின் இன்விசிபிள் செயின் சொல்கிறாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். அது நானும் நிறைய இடத்துல வந்து கேட்டு பார்த்தேன். ஆனால் ப்ரைஸ் வந்து ஓவராக சொன்னாங்க. சரி நம்ம எப்படி இருந்தாலும் சிக்பேட் போவோம், போய் அங்கே கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். அங்கே வந்து மற்ற இடத்துல சொன்னதை விட அங்கே ரொம்ப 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 லோ. அதனால் ஸோ இன்விசிபிள் செயின் மாதிரி இது வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல.
ஆனால் வந்து சாரீக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். டாலரும் பார்த்தீங்கன்னா நல்ல லக்ஷ்மி டாலர், லக்ஷ்மி டாலர், டாலரும் பெருசு, மேலே இருக்கிற செயினும் ரொம்ப தின்னாக இருக்கா, பேரே இன்விசிபிள் தானே, அதனால இன்விசிபிளாக இருக்கா. சாரி எல்லாம் கட்டி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் வாங்கியிருக்கேன். இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸில் ரீல்ஸ் ரொம்ப எடுக்கிறனால சாரீ தான் அதுவும் நிறைய எடுக்கிறேன். அதுக்காக அது சாரீ கட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று சேம், இதுவும் இன்விசிபிள் செயின் தான், ஆனால் வந்து பேட்டர்ன் வேறு. அது வந்து பெரிய டாலர் மாதிரி இருக்கும், இது வந்து கொஞ்சம் குட்டி டாலர் மாதிரி. இது வந்து கொஞ்சம் லைட்டாக சிம்பிள் சாரிக்கெல்லாம் கட்டினா இதுவும் நல்லாயிருக்கும். குட்டி சாரி நல்லா இருக்குல்ல? என்னது இது? ஆ ஒரு டாய் மாதிரி. இது நான் வந்து பையனுக்கு வந்து போகிற இடத்துலலாம் புதுசு புதுசாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்கினேன். அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு டாய் கூட இல்லை. இந்த மாதிரி இது எப்படின்னா அவங்க சுற்றி காட்டும் போது நல்லா இருந்துச்சு. ஐயோ ஆ அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃப்ளவர் மாதிரி வரும். ஏய் எப்படி ஆ வந்துருச்சிங்களா? ஃப்ளவர் மாதிரி வந்துருச்சிங்களா? ஸோ இது அவங்க சுற்றி காட்டும் போது எனக்கு பிடிச்சிருந்தது. பையன் எப்படியும் இது காமிச்சா அவன் ரொம்ப எக்ஸைட் ஆவான். அவனுக்காக இது வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளவர் மாதிரி சும்மா லைட்டாக திருப்புனா சுற்றலை, ஆனால் ஒரே ஒரு சுத்துக்கு அழகாக வந்துடுச்சு. அச்சோ எனக்கு தெரியல இது. ஓ இப்படி சுத்துனா ஃப்ளவர் மாதிரி வருது, அதே இப்படி சுத்துனா அது வந்து இந்த மாதிரி போயிடுது. இது என்னவோ தெரியல, ஆனால் பார்க்க லாலிபாப் மாதிரி இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் டைம் அவன் பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு தெரியல. லாலிபாப் நினச்சி வாயில வச்சு கடிக்கிறானான்னு தெரியல. அவன் எனக்கே சுத்த தெரியாது, அவன் எப்படி சுற்றுவான். ஓகே, ஸோ இது ஒன்று அவனுக்காக வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு கவர் இருக்குது. ஆ இது இந்த கவர் மாதிரியே உள்ளே இருக்கிற திங்ஸும் அதே கலர். டடா! போன தடவை எனக்கு ரெண்டு செருப்பு வாங்கிட்டு வந்தோம், அது நல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் நான் அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவர் வந்து இந்த மாதிரி இது ஃபார்மல்கெல்லாம் போட்டால் இந்த மாதிரி ஷூ போட்டால் நல்லாயிருக்கும். அதனால இவர் இந்த ரெண்டு ஷூ ஒன்று வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இதுதான். இந்த தடவை பட்ஜெட் எகிர்னதுக்கான ரீசனே பார்த்தீங்கன்னா இந்த கவர்ல இருக்கிற திங்ஸ் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சாரி. ஆல்ரெடி வந்து இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ என்னுடைய சாரி கலெக்ஷன்ஸ் வந்து ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். அதோடைய ப்ரைஸும் ஒன்றுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.